ஈஷா வாலண்டியர். நம்முடைய பாரத ஆன்மீக மரபுல மாசி மாசத்துல வர்ற சிவராத்திரி நம்ம எப்பவுமே மகா சிவராத்திரி திருநாளா கொண்டாடி வர்றோம். இயற்கையாகவே இந்த நாள்ல கோள்களோட அமைப்பு நம்மளுடைய உயிர் சக்தியை மேல் நோக்கி இழுக்கிறதுக்கு உதவியா இருக்குது. இந்த ஆன்மீக வாய்ப்பை முழுமையா பயன்படுத்தி கொள்ற வகையில பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே நம்மளுடைய கலாச்சாரத்துல இந்த மகா சிவராத்திரி திருநாளை நம்ம வந்து முழு விழிப்போட கொண்டாடுற கொண்டாடும் வகையில இரவு முழுதும் கொண்டாட்டங்கள் மற்றெல்லாம் நடந்து வந்துட்டே இருக்கு. ஈஷாவில இந்த வருடம் முப்பத்தி ரெண்டாவது மகா சிவராத்திரி விழா வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடக்க இருக்குது. இதுல சிறப்பு விருந்தினரா நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் மற்றும் பல்வேறு பெரிய பிரமுகர்கள் மற்றும் லட்சக்கணக்கான மக்கள் இதுல கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஈஷால மகா சிவராத்திரி திருவிழா மா பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலை ஆறு மணி வரைக்கும் கொண்டாடப்பட இருக்குது. சத்குருவோட முன்னிலையில நடைபெறும் இந்த விழாவில் சக்தி வாய்ந்த தான் தியானங்கள், மந்திர உச்சாரணங்கள், யோகேஸ்வர லிங்க மகா அபிஷேகம் மற்றும் தலை சிறந்த கலைஞர்களோட இசை நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்க இருக்குது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு முதல் முறையா சத்குரு அவர்கள் ஆதியோகி முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிற யோகேஸ்வர லிங்கத்துல மகா அபிஷேகம் என்னும் ஆன்மீக செயல்முறையும் அர்ப்பணிக்க இருக்கிறாங்க. யோகேஸ்வர லிங்கத்தோட அருளை பெறும் வகையில இந்த குறிப்பிட்ட மந்திர உச்சாடனைகள் மூலமும் முழு அர்ப்பணிப்போடுவோம் இந்த அபிஷேக செயல்முறை நடைபெற இருக்குது. இந்த அபிஷேக செயல்முறையில மக்களும் கலந்துக்கிற வகையில நம்ம ஒரு லிங்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். பொதுமக்கள் அனைவருமே இலவசமா அந்த லிங்க் மூலம் அவங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை பதிவு பண்ணும் மூலம் இந்த மகா அபிஷேகத்துல கலந்துக்க முடியும். மகா சிவராத்திரி விழாவோட முக்கிய அம்சமா நள்ளிரவு சந்தியா தியானம் மற்றும் பிரம்ம முகூர்த்த தியானம் ரெண்டும் சத்குருவோட வழிகாட்டுதலோட நடைபெற இருக்குது. இந்த விழாவில் இரவு முழுதும் மக்கள் முழித்திருக்கிற வகையில முழித்திருக்கிற விழித்திரு விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு உதவி செய்யும் வகையில நமது பாரத பாரத பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலைகளை வெளிப்படுத்துற வகையிலையும் இரவு முழுதும் ஆஹ் இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குது. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த ராப் இசை கலைஞர் பிளேஸ் மற்றும் குஜராத் நாட்டுப்புற கலைஞர் ஆதித்யா காத்வி, மகாராஷ்டிராவை சேர்ந்த தபேலா கலைக்கலைஞர் பிரசாந்த் சோனாக்ரா மற்றும் குழுவினர், மேலும் ராஜஸ்தான் மாநில நாட்டுப்புற கலைஞர் ஸ்வரூப் கான், ராப் இசைக்கலைஞர் பாராடாக்ஸ் மற்றும் சவுண்ட்ஸ் ஆஃப் ஈஷா குழுவுடன் இணைந்து பாடகர்கள் சுவாகத் ரத்தோட், பிருத்வி காந்தராவ் இவங்களும் இசை நிகழ்ச்சிகளை வழங்க இருக்கிறாங்க. இத்துடன் இத்துடன் ப்ராஜெக்ட் சம்ஸ்கிருதி குழுவின் சிறப்பு நாட்டிய நிகழ்ச்சியும், ஈஷா சம்ஸ்கிருதி பள்ளி மாணவர்களுடைய தேவார பன்னிசை மற்றும் களரிப்பட்டு நிகழ்ச்சிகளும் இதோட நடக்க இருக்குது. இந்த மகாசிவராத்திரி விழாவிற்கு நேர்ல வர இருக்கும் மக்களுடைய வசதிகளுக்காக வசதிகளுக்கு அவங்களுக்கு தேவையான அளவு பார்க்கிங் வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, கழிப்பறைகள் வசதி மற்றும் உடனடி மருத்துவ வசதி இதெல்லாமே நாங்கள் எங்கள் கிரவுண்ட்லேயே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த விழாவிற்கு பல்வேறு நாடுகள்ல இருந்தும் மக்கள் வராங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில இருந்து வர்ற மக்களுக்காக ஸ்பெஷலாகவும் நம்ம முன்னுரிமை வழங்கும் வகையில் இலவச இருக்கை வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். முன்பதிவு பண்ணாம உள்ள வர்ற வர இருக்க மக்களுக்கும் நம்ம வந்து அங்கேயே ஸ்பாட் ரிஜிஸ்ட்ரேஷனும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அவங்களும் இலவசமா அங்கே வந்து இருக்கைகள் பயன்படுத்தி கலந்துக்க முடியும். ஆஹ் ஆதியோகி முன்பு இந்த விழா வர்ற பதினஞ்சாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் ஆஹ் நடைபெற இருக்குது. இந்த விழாவில் கலந்து கொள்ளும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் நம்ம அன்னதானமும் வழங்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த மகாசிவராத்திரி திருவிழா இந்தியா முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நேரலையா ஒளிபரப்பு செய்யப்பட இருக்குது. அந்த வகையில தமிழ்நாட்டுல அறுபது இடங்கள்லையும் கேரளாவுல இருபத்தொன்பது கோயில்கள்லையும் இந்த மாதிரி நேர நேரலை செய்யப்பட உள்ளது. இது போக ம- மற்ற லாங்குவேஜ் எடுத்தீங்கன்னா, தமிழ்நாட்டு இந்திய லாங்குவேஜ் எடுத்தீங்கன்னா தமிழ், மலையாளம், ஒடிசா, அசாமி, பெங்காலி இது போல பத்து லாங்குவேஜ்லையும், வேறு மொழிகள் எடுத்தோம்னா ஆங்கிலம், அரபிக், இத்தாலி, பிரெஞ்சு, ஜெர்மன் உள்பட பதிமூணு அயல் மொழிகள், மொத்தம் இருபத்தி மூணு மொழிகள்ல இந்த மகாசிவராத்திரி நேரடியா ஒளிபரப்ப இருக்கிறோம். யக்ஷா இந்தியாவின் பாரம்பரிய கலை வடிவங்களை வடிவங்களை போற்றும் விதமா மகா சிவராத்திரிக்கு முன்னதாக ஒரு மூன்று நாட்கள் யக்ஷா அப்படிங்கிற இசை மற்றும் நடன திருவிழா நடைபெற இருக்குது. ஆஹ் ஈஷா யோகா மையத்துல இந்த யக்ஷா திருவிழா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ஆரம்பிச்சு பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு மூன்று நாளும் மாலை ஏழு மணிக்கு நடைபெற இருக்குது. பிப்ரவரி பன்னெண்டு அன்னைக்கு புர்பாயன் சட்டர்ஜியோட சித்தார் இசையும், பதிமூணாம் தேதி பாரத் குந்தரின் டான்ஸ் ப்ரோக்ராமும் கர்நாடக மியூசிக்கும், பதினாலாம் தேதி வைபவ் ரேகரோட பரதநாட்டியமும் நடைபெற உள்ளது. ஈஷா யோகா மையத்தில் உள்ள சூரிய குண்டம் மண்டபத்துல இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் கலந்து.